அடுத்து மாநில கொள்கை பரப்பு செயலாளர் பசும்பொன் அவர்கள்.
அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம். பெருமைக்குரிய உறவுகளே, இன்றைக்கு அரசியல் அமைப்பு சட்டத்தின் பிரகாரம் உறுதியேற்றுக் கொண்டு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற பெருமைக்குரிய பெருமகன் ஸ்டாலின் அவர்களே, சிறப்பு முகாம் அப்படின்னா என்ன? சட்டத்தில் என்ன சொல்லுது? ஒரே ஒரு செய்தி தான். ஒரு வெளிநாட்டை சேர்ந்தவன் குறிப்பிட்ட ஒரு எல்லை பகுதிக்குள் விட்டு வெளியே எங்கும் செல்லக்கூடாது. அதுதான் அந்த சிறப்பு முகாமினுடையது. ஆனால் உங்களுடைய தந்தை ஐயா கருணாநிதி அவர்கள் கொண்டிருந்த அந்த சிறப்பு முகாம், அது சிறப்பு முகாமா இருக்கிறதா? எங்கள் ஈழத்து உறவுகளை சித்திரவதைப்படுத்துகிற சித்திரவதை கூடமாக இருக்கிறது. நீங்கள் சொல்லுகிறீர்களே, நாங்கள் உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பை மதிப்போம், நாங்கள் உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை மதிப்போம், நாங்கள் சட்டத்தின் ஆட்சி தான் நடத்தி கொண்டிருக்கிறோம் என்று சொல்லுகிற பெருமைக்குரிய பெருமகன் ஸ்டாலின் அவர்களே, நாங்கள் கேட்கிறோம். 1991 உயர் நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு வழங்கிய பெருமைக்குரிய பெருமகன் அருணாசலம் பிரதாப் சிங் இருக்கிற இறந்த பெருமைக்குரிய பெருமகன் தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. என்ன வழங்கியிருக்காங்க தெரியுமா அவர்களே? சிறப்பு முகாமில் இருக்கிறவர்கள் தங்களுடைய குடும்பத்தை சேர்ந்தவர்கள் வந்தால் கூட அவர்கள் அந்த இடத்திலே தங்கலாம், அந்த செலவை அரசு ஏற்றுக்கொள்ளும். அதை செய்கிறீர்களா? இரண்டாவது, சிறப்பு முகாமில் இருக்கின்றவர்கள் ஒரு சாதாரண ஒரு குடிமக்களுக்கு என்ன உரிமைகள் இருக்கிறதோ அனைத்து உரிமைகளும் அங்கே இருக்கும். வெளியில் யார் வேண்டுமென்றாலும் அவர்களை பார்த்துக் கொள்ளலாம், என்ன பொருளை வேண்டுமென்றாலும் கொடுத்துக் கொள்ளலாம் என்கிற செய்தி. ஆனால் இத்தனை செய்திகள் அரசியல் அமைப்பு சட்டம் வழங்கி இருக்கின்ற பொழுதும் இவர்களை நீங்கள் சிறையில் அடைத்து சித்திரவதைப்படுத்தி கொடுமைப்படுத்திக் கொண்டிருக்கிறவர்களை எச்சரிக்கின்றோம். பெருமைக்குரிய பெருமகள் ஜெயலலிதா அவர்கள் சொன்னார்கள், எனக்கு எதிரியே இல்லை என்று சொன்னார்கள். அவர்கள் ஆட்சி காலத்தில் ஒரு ஈழ சகோதரி சிறப்பு முகாம் இருக்கிற தனது சகோதரனை பார்ப்பதற்காக வருகின்ற பொழுது அந்த சகோதரியும் பிடித்து சிறையில் அடைத்தால் கடைசி காலகட்டத்தில் ஜெயலலிதா அவர்கள் என்ன நிலைமை ஏற்பட்டது? அதே அவர்கள் சிறையில் பெங்களூர் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிற பொழுது சசிகலா அவர்கள் என் கூட சிறையில் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த திட்டம் நிறைவேறவில்லை. அதே சூழ்நிலைதான் இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கிற ஸ்டாலின் அவர்களே எச்சரிக்கிறோம், உங்களுக்கும் இதே நிலை ஏற்பட்டுவிடக் கூடாது. நீங்கள் உண்மையிலே ஆட்சி அதிகாரத்தில் இருக்க வேண்டும் என்றால் சிறப்பு முகாம் வழங்கிய அந்த அரசு சட்டத்தின் வழங்கிய சிறப்பு முகாமும் சித்திரவதை முகாமாக மாற்றிக் கொண்டிருக்கிற இதை நீக்க வேண்டும். அதை நீக்கும் வரை புலிகள் கூட்டம் ஓயாது ஒழியாது என்று கூறிக்கொண்டு வாய்ப்பளித்து நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.